வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, தமிழ்நாட்டின் நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, பட்ஜெட்டில் நிதி எங்கே, கல்வி நிதி எங்கே, எங்க வரி பணம் என்னாச்சு, குடிநீர் நிதி எங்க போச்சு, எங்க வரி பணம் என்னாச்சு, 100 நாள் வேலை திட்டம் நிதி எங்கனாச்சு, எங்க வரி பணம் என்னாச்சு, எல்லா நிதியும் எங்க போச்சு, எங்க வரி பணம் என்னாச்சு? இனிக்குதா, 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 இனிக்குதா? நாங்கள் வரி தந்தால் இனிக்குதா? கசக்குதா, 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 கசக்குதா? எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா? சுமத்தாதே, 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 சுமத்தாதே. மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். 100 நாள் வேலையை முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பாஜக துணை போகும் அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே. தடுக்காதே, தடுக்காதே, எங்கள் நிதியை தடுக்காதே. முடக்காதே, முடக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே. நிறுத்தாதே, நிறுத்தாதே, 100 நாள் வேலையை நிறுத்தாதே. அடிக்காதே, அடிக்காதே, ஊர் மக்கள் வயிற்றில் அடிக்காதே, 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 ஊர் மக்கள் வயிற்றில் அடிக்காதே. நம்ம ஊரு சந்தையில், நம்ம ஊரு சந்தையில் அமெரிக்க விளைபொருளுக்கு அனுமதியா? விவசாயத்தை அளிக்கின்ற, விவசாயத்தை அளிக்கின்ற ஒப்பந்தத்தை திரும்ப பெறு.
அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. அமெரிக்காவின் விளைபொருள் விற்பனைக்கு அனுமதிக்காதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மோடியின் சதிக்கு ஒத்தூதும் அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம். அடிமை கூட்டணிக்கு எதிராய் போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். ஒன்றிய அரசின் அநீதிக்கு எதிராய் போராடுவோம். விரட்டிடுவோம், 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 விரட்டிடுவோம். டெல்லி டப்பா என்ஜினை விரட்டிடுவோம். தலைகுனியாது, தலைகுனியாது. தமிழ்நாடு தலைகுனியாது, தலைகுனியாது, தலைகுனியாது. தமிழ்நாடு தலைகுனியாது, தலைகுனியாது, தலைகுனியாது. டெல்லி ஆதிக்கத்தின் முன் தமிழ்நாடு தலைகுனியாது. காப்போம், காப்போம், தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம். காப்போம், காப்போம், தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம். வெல்வோம், வெல்வோம். டெல்லி அணியை வீழ்த்தி வெல்வோம். வெல்வோம், வெல்வோம். ஒன்றாய் வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.